Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வெந்தய புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர் வரைக்கும் எல்லாருமே டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. வெந்தயம் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல்லை சேர்த்துக்கோங்க. பெரிய பெரிய பல்லாக இருந்ததுனால கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். நல்லா கலர் மாறி வர அளவுக்கு பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு 20 நம்பர் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் ரஃப் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிகிற அளவுக்கு வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரமாக 2 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு, ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்காட்டி நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி அதிகமாக விட்டு கரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாகவே புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா இடங்களையும் இந்த புளி நல்லா படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு தண்ணியாட்டம் இருக்கும். இப்போ நல்லா திக்காக கெட்டியாகி வர அளவுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பும் நல்லா திக்காகி வந்துடும்.
இந்த மாதிரி நம்ம திக்காயி வந்தால் தான் நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே இந்த குழம்பு நீங்கள் வச்சுக்கலாம். வெளியில் வச்சு சாப்பிடும்போது ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட சின்னதாக ஒரு சின்ன சைஸில் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் ஆப்ஷன் தான். வெல்லம் சேர்க்கும் போது அந்த எரிக்கிற தன்மை இந்த புளிக்குழம்புக்கு இருக்காது. அதனால் வெல்லம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான வெந்தய புளி குழம்பு ரெடி ஆகிடும். இது பேச்சுலர்லேருந்து பிகினர்ஸ் எல்லாருமே இந்த குழம்பை டக்குன்னு செஞ்சலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய், நம்ம வீட்டில் ஆடின தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுடு சாதம் வச்சு இந்த குழம்பு கொஞ்சமாக போட்டு மேலே தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு அப்பளம் தொட்டுக்கு வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான வெந்தய புளி குழம்பு உங்களுக்கு வந்துடும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நம்ம சேனலை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்ல முழு எப்போவுமே வரும். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.